என்னுடைய பெயர் பிரியங்கா. எனக்கு சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டம். நான் இப்போது நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். நான் கல்லூரி படித்து முடித்த பிறகு எனக்கு கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டு எனக்கு மனசுக்கு பிடித்த என் மாமாவையே கல்யாணம் பண்ணி கொண்டேன். இருந்தாலும் எனக்கு கர்ப்பகாலத்தில் வருகிற வலி வேதனையை பார்த்து நான் அச்சப்படுவேன். கல்யாணம் முடிஞ்ச பிறகு குழந்தைய தள்ளி போட்டு தான் பெற்றுக்குவேன்னு சொல்லி என் கணவர்கிட்ட நான் உரிமையோடு சண்டை போட்டேன். எனக்கும் என் மாமன் மகனுக்கும் தான் கல்யாணம் என்ற பேச்சு வீட்டில் அடிபட்ட உடனே என் மாமனிடமும் என் அத்தையிடமும் நான் இதை ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன். இங்கே பாருங்க, கல்யாணம் பண்ண உடனே என்கிட்ட நீங்கள் குழந்தைய எதிர்பார்க்கக்கூடாது, உங்கள் வீட்டுக்கு வாரிசு வரணும்னு சொல்லி அடம் பிடிக்கக்கூடாது. நான் ஒரு வருஷமோ இல்லை 2 வருஷமோ கழிச்சு தான் குழந்தையை பெற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய தோழியோட அக்கா ஒருத்தவங்க கர்ப்பம் தரித்து அவங்க பட்ட வலி வேதனையை நான் கண்ணார பார்த்தேன். அதனால் எனக்கு கர்ப்ப காலத்தில் வர்ற வலி வேதனைலாம் பார்த்தாலே பயம். அதனால் எனக்கு மனசு தைரியப்படுற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும்னு சொல்லி நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன். என்னுடைய அத்தையும் அதுக்கு என்ன அடி, நீ நம்ம வீட்டு பொண்ணு, எப்போ கர்ப்பம் தரிச்சா என்ன, அதனால் ஒன்றும் இல்லை, உன் மனசு போலே செய்யணும்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணின அடுத்த மாதமே நான் கர்ப்பம் ஆயிட்டேன். எனக்கு இது அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா நாங்கள் அவசரப்பட்டுட்டோமோன்னு சொல்லி எனக்கு மனசுக்குள்ள ஒருவித அச்சம் தொத்திக்கிச்சு. இருந்தாலும் என் கணவரும் சரி என் அத்தையும் சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு சில பேருக்கு வந்த வலி வேதனை அடுத்தவங்களுக்கும் அப்படியே வரணும்னு சொல்லி நீ எதிர்பார்க்காத, நாங்கள் இருக்கோம்ல, கண்டிப்பாக உன்னை சந்தோஷமாக பார்த்துக்குவோம், தைரியமாக பார்த்துக்குவோன்னு சொல்லி அவங்க ஆறுதல் படுத்திக்கிட்டே இருந்தாங்க. நீ ஸ்கூல் படிக்கும்போது உன்னுடைய தோழியோட அக்கா இது போல கர்ப்ப காலத்தில் வேதனைப்பட்டாங்கன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் அப்போ உள்ள காலகட்டம் வேற, இப்போ உள்ள காலகட்டம் வேற. இப்பெல்லாம் நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு, வழியே தெரியாமல் பிரசவம் பார்க்குற மாதிரி டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு, நீ பயப்படாதுன்னு சொல்லி அடிக்கடி என்ன ஆறுதல் படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் மாதம் ஆக ஆக எனக்குள்ள ஒரு மாற்றம் வந்துக்கிட்டே இருந்தது. கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு உண்டான வலி வேதனையை அனுபவிப்போம்னு சொல்லி அந்த பயம் வந்து என் மேலே ஆட்டோமேட்டிக்காகவே தொத்திக்கிச்சு. என்னதான் சுற்றி உள்ளவங்க ஆறுதல் படுத்தினாலும் நமக்கு வர்ற வலி வேதனையை அவங்க ஏற்றுக்க முடியாது. அவங்க சும்மா நம்மளை ஆறுதல் படுத்துக்கிறதா சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்ணுக்கும் கர்ப்பகாலங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு நரக வேதனையை கொடுக்குன்னு சொல்லி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே நினைக்கும் பொழுது கொஞ்சம் பயம் அதிகமாயிடும். 3வது மாத ஸ்கேனு, 5வது மாத ஸ்கேனுன்னு சொல்லி நான் அடிக்கடி ஒரு ப்ரைவேட் மருத்துவமனைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன். அப்போல்லாம் எனக்கு மனசுக்குள்ளே பயமாக தான் இருக்கும். நான் நாட்கள் நெருங்க நெருங்க, மாதம் நெருங்க நெருங்க கண்டிப்பாக அந்த பிரசவ வலி வந்துச்சுன்னா நம்மளால் தாங்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. உண்மையிலுமே நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இது போன்ற எதிர்மறையான ஒரு சிந்தனை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா அம்மா எல்லாமே எனக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எனக்கு என்ன தெரியும், ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து தொத்திக்குது, எனக்கு பய உணர்வு அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட சொல்லும் பொழுதும் டாக்டர்லாம் சொன்னாங்க, கவலைப்படாதம்மா, நாங்களாம் இருக்கோம்ல, அப்படி விட்டுற மாட்டோம், வலி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும், அதுக்காக யாரும் குழந்தை பெற்றுக்க மாட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஆறுதல் பட்டாலும் மனசுக்குள்ள ஒருவித பயம் இருந்துகிட்டே இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் வழக்கமாக செக்கப்பு போகிற அந்த மருத்துவமனைக்கு போயிருந்தோம். அப்போது என்னுடைய கணவர், என் மாமியார் எல்லாம் வந்திருந்தாங்க. எனக்கு வழக்கமாக வந்த அந்த வலி வேதனையை, அந்த பய உணர்வை என் கணவர், இங்கே பாரு, உலகத்தில் எத்தனையோ பேர் குழந்தை பெற்றுக்கிறாங்க, உன்ன மாரி பயந்தவை கிடையாது பாரு, அங்கே பாரு, உனக்கு சின்ன பொண்ணுலாம் பிரசவத்துக்காக வந்து உட்காந்துருக்காங்க, அவங்கெல்லாம் பயந்துகிட்டா இருக்காங்க, நீ மட்டும் ஏன் பயந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி என்னுடைய மாமியாரும் கணவரும் மாறி மாறி அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு அந்த பய உணர்வு வந்து போயிட்டு இருந்துச்சு. ஒரு சின்ன பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி எனக்கு அடிக்கடி அட்வைஸ் பண்ணுறதை பார்த்தா எனக்கே கொஞ்சம் வெறுப்பாக தான் இருந்துச்சு. நாம் மட்டும் ஏன் இப்படி இருக்கோம், வலி வர்றதுக்கு முன்னாடியே பயமாக இருக்கேன்னு சொல்லி எதுக்காக அச்சப்பட்டுட்டு இருக்கோன்னு சொல்லி நான் என்ன நானே வெறுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த சூழ்நிலையில் எனக்கு எதிரே ஒரு பெண்மணி வந்து உக்காந்தாங்க. அவங்களுக்கு எப்படியும் ஒரு 45 வயதுக்கு மேலே தான் இருக்கும். அவங்க தலைமுடியெல்லாம் கொஞ்சம் நரைச்சிருந்தது. ஆனால் வயிறை பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்துச்சு. அதை பார்த்த உடனே இவங்க ஏதோ ஒரு பிரச்சனைக்கு வந்திருக்காங்க, கண்டிப்பாக இவங்க கர்ப்பிணியாக இருக்க மாட்டாங்க, இவ்வளோ வயசாகுது இப்போவா கர்ப்பம் தரிப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த பெண்மணியை பார்த்துக்கிட்டே இருந்தேன். என் கணவர்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அங்கே பாருங்க, அவங்க வயசான தோற்றத்தில் இருக்காங்க, அவங்க வயிறு பாருங்க பெருசாக வீங்கி இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது என் கணவரும் ஒருவேளை கர்ப்பமாக இருப்பாங்களோ அப்படின்னு சொன்னார். சேச்சே, அவங்க கர்ப்பமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இத்தனை வயசு எத்தனை ஆகுது, இந்த வயசுல போய் கர்ப்பம் தரிப்பாங்களா, அவங்க வயிற்றுல ஏதோ கட்டி இது போல பிரச்சனையாக இருக்கும், அதனால தான் லேடி டாக்டரை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் பேசிக்கிட்டு இருந்தேன். நான் பேசிக்கிட்டு இருந்ததை கவனிச்ச பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மா, இல்லைம்மா அவங்க கர்ப்பமாக தான் இருக்காங்க, அவங்க அடிக்கடி செக்கப் வராங்கன்னு சொல்லும் பொழுது உண்மையிலுமே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் அதே சமயத்தில் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இந்த அம்மாவுக்கு வயசு பாருங்க இவ்வளோ ஆயிடுச்சு, இப்போ கர்ப்பமாயிட்டு இருந்து உட்காந்துருக்கு, இவ்வளோ வயசாயிடுச்சு, கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடாது, அப்படி என்ன விவரம் தெரியாமல் இருக்கும், கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்னா மண்ணா இருக்கிறது சகஜம்தான், அதுக்காக கவனக்குறைவாக இருந்து இப்போ கர்ப்பமாயிட்டு வயிற்றை தள்ளிட்டு இருந்து உட்காந்துருக்கு. இந்த அம்மாவுக்கு மூத்த புள்ள பிறந்திருந்தா இந்நேரம் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கோம், இப்போ வந்து கன்சீவ் ஆகிட்டு இருந்து உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை சில பேர் கேலியும் கிண்டலும் செஞ்சாங்க. எனக்கு உண்மையாலுமே அந்த அம்மா முகத்தை பார்த்தா அவங்க இப்படி கவனக்குறைவாக இருக்கிறவங்க மாதிரி தெரியல, அவங்க விவரம் தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு தெரிஞ்சுது. ஏன்னா அவங்க முகத்தில் அந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டியான முகமாக தெரிஞ்சுது. 45 வயதுக்கு அப்புறமா இந்த அம்மா எதுக்காக கன்சீவ் ஆகணும், அந்த அம்மாவுக்கு அப்படி என்ன அவசியம், ஏன் அந்த அம்மா அலட்சியமாக இருக்காங்களா, மற்றவங்க சொல்கிற மாதிரி இந்த அம்மா கவனக்குறைவாக இருந்தாங்களா, அந்த அம்மா கிட்ட எதையும் பேசி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு கியூரியாசிட்டி உண்டாயிடுச்சு. கண்டிப்பாக அந்த அம்மா கிட்ட பேசணும் போல இருந்துச்சு. அன்னைக்கு அந்த அம்மா எங்களுக்கு முன்னாடியே டாக்டர்கிட்ட செக்கப் போயிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. கூடவே அவருடைய கணவர் வயதான தோட்டத்தில் இருந்தார். அவரும் அங்கிருந்து சோகமாக நடந்து போயிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இன்னொரு நாள் அந்த அம்மாவை பார்த்தோம்னா இதை பற்றி கேட்கணும்னு சொல்லி எனக்கு அந்த அம்மா கிட்ட பேசணுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக அடுத்த வாரத்தில் அந்த அம்மாவை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கணும், நான் அந்த அம்மா கிட்ட இதை பற்றி கேட்கணும்னு சொல்லி முடிவோடு போயிருந்தேன். அதே போல் அடுத்த வாரம் செக்கப்புக்கு வரும்பொழுது நான் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டேன். வந்த உடனே அந்த அம்மாவை தேடினேன். அந்த அம்மா அங்கே இல்லை. ஒருவேளை எனக்கு முன்னாடியே வந்துட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளையா அப்போ தான் அந்த அம்மா அங்கே வந்தாங்க. எங்களுக்கு பின்னாடி வந்து அமர்ந்தாங்க. நான் அந்த அம்மா கிட்ட பேச்சு கொடுத்தேன். அம்மா, நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்களான்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஆமாம்மா கர்ப்பமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாலுமே நான் ஆச்சரியப்பட்டேன். அதை பார்த்துட்டு என்னம்மா ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கான்னு சொல்லும் பொழுது, ஆமாம்மா இத்தனை வயசாயிடுச்சு, நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்களே, அதான் நம்ப முடியலன்னு சொல்லும் பொழுது, நீ மட்டும் இல்லைம்மா, என்னை பார்க்குறவங்கெல்லாம் இப்படி தான் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. சில பேர் கேலியும் கிண்டலும் பார்க்குறாங்க. என்ன பண்ணுறது, காலத்தின் கட்டாயம், நான் கர்ப்பமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி என் தலையில் கடவுள் எழுதி வச்சிருக்காருன்னு சொல்லி அவங்க சொல்லும் பொழுது எனக்கு அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு சோகம் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லி நல்லாவே புரிஞ்சிக்க முடிஞ்சுது. இடையிடையே என் கணவரும், இங்கே பாரு, நீ எதுக்காக மற்றவங்களை விசாரிச்சுக்கிட்டு இருக்க, அவங்க வாழ்க்கையில் ஏதாவது நடந்திருக்கும், அவங்களுக்கு வயிறு வலிக்குது அங்கே வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, நீ உடனே உனக்கும் அது போல் வலிக்கும் அப்படின்னு நினச்சிக்குவ, இதனால் எங்களுக்கு தான் சிரமம், தயவு செஞ்சு யார்கிட்டையும் பேசாத, வந்த வேலையை பார்ப்போம், நீ தைரியமாக இருன்னு சொல்லி என் கணவர் ஆறுதல் படுத்ததை பார்த்து அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் சிரிப்பு வந்துருச்சு. என்னம்மா பயப்படுறியா, கர்ப்பமாக இருக்க அப்படின்னு சொல்லி உன் கணவர் உனக்கிட்ட ஆறுதல் படுத்ததை பார்த்தா நீ ரொம்ப பயந்த சுபாவம் உள்ள பொண்ணு போல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம்மா, இந்த பொண்ணுக்கு இப்போ நேற்று பயம் இல்லை, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்து இந்த பயம் இருந்திருக்கு. யாரோ அவங்க தோழியோட அக்காவுக்கு இது போல் பிரசவ வலியில் ரொம்ப வேதனைப்பட்டாங்களாம், அதை பார்த்துருப்பா போல, அப்போ இருந்து இப்போ வரைக்குமே அதை நினச்சி பயந்துக்கிட்டு இருக்கா, அதனால் எங்களுக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது, இவளை எப்படி ஆறுதல் படுத்துறதுன்னு சொல்லி எனக்கு தெரியலன்னு சொல்லி அவரும் புலம்பிக்கிட்டு இருக்கும் பொழுது, இங்கே பாருங்கப்பா, நீ ஒன்றும் பயப்படாத, உங்கள் மனைவியை என்கிட்ட விடுங்க, நான் பேசுகிறேன்னு சொன்னாங்க. சரி, ரெண்டு பேருக்கும் ஜூஸ் வாங்கிட்டு வரேம்மா, நீங்கள் ஜூஸ் குடிச்சிட்டு பேசுங்கன்னு சொல்லி நான் எங்கள் கணவர் வந்து பக்கத்தில் உள்ள ஒரு ஜூஸ் கடையில் ஜூஸ் வாங்க போயிட்டாரு. அப்போது அந்த அம்மா அவங்க கதையை பற்றி என்கிட்ட சொன்னாங்க. இங்கே பாரும்மா, நான் இத்தனை வயசுக்கு அப்புறம் கன்சீவ் ஆகியிருக்கேன். உண்மையாலுமே இத்தனை வயசுக்கு அப்புறம் கன்சீவாக இருந்தால் அது வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான். நான் அடிக்கடி வந்து டாக்டரை பார்க்கறதுக்கு நான் ஆரோக்கியமான குழந்தையை பெற்று இருக்கணும், என் உயிருக்கு எது வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு வாரிசு வேணும்னு சொல்லி நான் அதில் உறுதியாக இருக்கேன். அதனால தான் இந்த வயசுலேயே நான் கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லி அவங்களுடைய கதையை சொல்ல ஆரம்பித்தாங்க. என்னங்கம்மா, நீங்கள் எனக்கு ஆறுதல் படுத்துவீங்கன்னு சொல்லி பார்த்தா நீங்களே பயன்படுத்துறீங்க, உங்கள் உயிரை பற்றி கவலைப்படாமல் என் உயிர் போனாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு வாரிசு வேணும்னு சொல்கிறீங்களே. இங்கே பாருங்கள், எனக்கு நானும் உயிரோடு இருக்கணும், என்னுடைய குழந்தையும் உயிரோடு இருக்கணும், அதுக்கு உண்டான வழியை சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் பயன்படுத்துறீங்களேன்னு சொல்லி அந்த அம்மாக்கிட்ட சொல்லும்போது, ஓஹோ நீ அப்படி எடுத்துக்கிட்டியாம்மா, நான் சொல்ல வந்தது அப்படி கிடையாது, நான் ஆரோக்கியமாக தான் இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து இந்த வயசுல குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன், அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், டாக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா தான் பார்க்குறாங்க, என் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குது, என் குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்குது, இந்த வயசில் ஒரு குழந்தையை தூக்கிட்டு நடக்கிறேன்னா என் உடம்பு எந்த அளவுக்கு ஆரோக்கியம் இருக்கணும், டாக்டர் சொல்கிறத பிறகு நடந்தேன், அதை இப்போது நான் ரொம்ப ஆரோக்கியமாக தான் இருக்கேன், நான் சொல்கிறத கேளு, நீ ஒன்றும் பயப்படாதன்னு சொல்லி மேற்கொண்டு சொல்லிட்டு அவங்க கதையை சொல்ல ஆரம்பித்தாங்க. நேற்று என் கூட என் கணவர் வந்தார். இன்னைக்கு அவரால் வர முடியல, அதனால தான் எங்கள் வீட்டு வேலைக்கார பெண்மணியை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என் கணவருக்கு ஏகப்பட்ட பிஸ்னஸ்மா, சொந்தமாக பெட்ரோல் பங்கு, சூப்பர் மார்க்கெட்டு, ஃபைனான்ஸ் கம்பெனின்னு சொல்லி நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டு வராரு. ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு தான் இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்தார்.
என் கணவர் கூட பிறந்தவங்க 4 தம்பிகள் மட்டும். என் மாமியார் வீட்டில் பெண் பிள்ளைகள் கிடையாது, எல்லாருமே ஆண் பிள்ளைகள் தான். மொத்தம் 5 ஆம்பளைங்க. என் கணவர் தான் எல்லாத்தையும் கரை சேர்த்தாரு. அவர் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து தன் தம்பிகளை நல்லா படிக்க வச்சு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு லைஃப்பில் செட்டில் பண்ணி விட்டார். என் கணவர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருந்த காலத்தில் நானும் என் கணவரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் பண்ணின அடுத்த 2 மாதத்துலேயே எங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த வீட்டுக்கு நான் மருமகளாக மட்டும் இல்லாமல் என் கணவரோட தம்பிகளுக்கு ஒரு தாயாக இருந்து நானும் என் கணவரும் தாய் தகப்பன் ஸ்தானத்திலிருந்து கல்யாணம் பண்ணி வச்சு அவங்கவுங்களுக்கு வேண்டிய சொத்து சுகத்தை பிரித்து கொடுத்து அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணி வச்சோம். தன் தம்பிகளுக்கு எல்லாருக்குமே சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பை என் கணவர் ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஆனால் அவங்களுக்கு நிறைய கெட்ட பழக்கம், ஒருத்தருக்கு குடிப்பழக்கம், இன்னொருத்தருக்கு பொம்பளை சவகாசம்னு சொல்லி ஏகப்பட்ட தப்பான பழக்கங்களை கற்றுக்கிட்டு அவங்க சொத்துக்கள்லாம் அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் அவங்கவுங்களுக்கு உண்டான சொத்துக்களை பிரித்து கொடுத்துட்டு ஓரளவுக்கு செட்டில் பண்ணி விட்டாரு என் கணவர். ஆனாலும் அவங்களுக்கு பணத்தின் மேலே உள்ள அந்த ஆசை மட்டும் அடங்கவே இல்லை. தம்பிகள் கஷ்டப்பட்டாலும் என்னுடைய கணவருக்கு அது தாங்காம அடிக்கடி பண உதவி பண்ணி எல்லாரையும் பிரச்சனையிலேருந்து மீட்டு விட்டாரு. ஆனாலும் அவங்களுக்கு பணத்தின் மேலே உள்ள ஆசை மட்டும் தீரல. அண்ணன் மட்டும் நல்லா வசதி வாய்ப்பாக இருக்காரு, அவர் ஏகப்பட்ட பிஸ்னஸ் பண்றாரு, அவருக்கு மட்டும் எப்படி பிஸ்னஸ் நல்ல விதமாக வருது, நமக்கு வரலையான்னு சொல்லி அவங்க எல்லாம் என் கணவர் மேலே பொறாமை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாலுமே எங்கள் 2 பேருக்குமே இது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. தன்னுடைய தம்பிகளை நம்ம தம்பிகளாக பார்த்தோம். ஆனால் அவங்க எல்லாருமே என்னை பங்காளி முறையில் பார்க்குறாங்க. எனக்கு சொத்து பத்து அதிகமாக சேருன்னு சொல்லி அவங்க எல்லாம் பொறாமையில் திரியிறானுங்க, அடிக்கடி வந்து சண்டை போடுறாங்கன்னு சொல்லி என் கணவர் என்கிட்ட ரொம்பவே புலம்புவார். என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நான் மூலதனம் போட்டு முதலீடு பண்ணி அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணி கொடுத்தா அதில் ஜெயிக்காமல் போனதுக்கு யார் காரணம்? அவங்க தானே காரணம். அவங்கவுங்க பண்ணுற தப்பால் அந்த பிஸ்னஸ் எல்லாம் இப்போது நஷ்டத்தில் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் மட்டும் நல்லா இருக்கேன், எனக்கு மட்டும் லாபம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி என் மேலே பொறாமையில இருக்காங்கன்னு சொல்லி என் கணவர் சொல்லிட்டு அழுதுகிட்டு இருப்பாரு. 5 வயசு வரையும் தான் அண்ணன் தம்பியா இருப்பாங்க, அதுக்கப்புறம் பங்காளியா மாறிடுவாங்கன்னு சொல்லி நான் உண்மையாலுமே அன்னைக்கு தான் கண் கூட பார்த்தேன். என் கணவருக்கும் இது ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. என் தம்பிகளை என்னுடைய பிள்ளை போல வளர்த்தேன், ஆனா அவனுங்க எல்லாம் என்னை பங்காளி தான் பார்க்கறாங்கன்னு சொல்லி என் கணவருக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. இவ்வளவு போட்டி பொறாமைகள் மத்தியில் எங்கள் குடும்பம் ரொம்ப செழிப்பாக தான் இருந்துச்சு. என்னுடைய கணவரோட எண்ணம் போல என்னுடைய மகனை வளர்த்து ஆளாக்கணும்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அவன் 10ஆம் வகுப்புல நல்லா மார்க் எடுத்தான். அடுத்ததான் 12ஆம் வகுப்புலையும் நல்லா மார்க் எடுத்தான். கண்டிப்பாக இவன் நல்லா வருவான், இவனை படிக்க வைக்கணும்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ஆசாசையாக இருந்தோம். நாங்கள் செஞ்ச ஒரே தப்பு, அவன் +2 முடித்த உடனே அவனுக்கு ஒரு பைக்கு வாங்கி கொடுத்தது தான். அந்த பைக்கு வாங்கி கொடுத்ததுல அவன் ஃப்ரெண்ட்ஸை ஏற்றிக்கிட்டு தினமும் சுற்ற ஆரம்பிச்சிட்டான். இதனால் எங்களுக்கு கவலை ஆயிடுச்சு.
இப்படியே விட்டா ஊதாரியா மாறிடுவான்னு சொல்லி அவங்க சித்தப்பாக்கள் போல தப்பான பழக்கம் கற்றுக்கிட்டு சொத்தெல்லாம் அழிச்சிருவான், ஒரு நல்ல பிள்ளையா வளர மாட்டான்னு சொல்லி எங்களுக்குள்ள பயம் இருந்துச்சு. அவனை கண்டிக்க ஆரம்பித்தோம். இருந்தாலும் அவன் கேட்க ஆரம்பிக்கல. ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து ஊரை சுற்றுறதுன்னு சொல்லி வீட்டுக்கு லேட்டாக வர்றதுன்னு சொல்லி அவன் அடாவடித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஒரு கட்டத்தில் எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்து சேர்ந்துச்சு. அதாவது பைக் ஆக்சிடென்ட்டில் உங்கள் பையனும் அவன் கூட போன அவன் ஃப்ரெண்டும் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த செய்தி எனக்கு வந்துச்சு. அதை கேட்ட உடனே நாங்கள் துடிச்சு போயிட்டோம். கனவோடு இருந்த எங்கள் வாழ்க்கையில் மண்ணு விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. எங்களுக்கு மனசு ரொம்ப நொறுங்கி போயிடுச்சு. இதுக்கப்புறம் எங்களுக்கு எதிர்காலம் என்ன, எங்களுக்காக யார் இருக்க போறான்னு சொல்லி வாழ்க்கை இருண்டது போல இருந்துச்சுன்னு சொல்லி என் கணவர் ரொம்பவே துடிச்சு போயிட்டாரு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவங்க தம்பிகளெல்லாம் பக்கத்தில் வர ஆரம்பிச்சாங்க. அவ்வளோ காலம் சண்டை சச்சரவு போட்டி பொறாமையில் இருந்தவங்க இப்போ ரொம்ப பாசமாக பேச ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கும் ஒரு மகன் பிறந்திருக்கான், அவனை வளர்த்து ஆளாக்குனா போதுன்னு சொல்லி நாங்களும் அடுத்தடுத்த பிள்ளைகளுக்கு முயற்சி பண்ணாமல் விட்டுட்டோம். அதனால எங்களுக்கு இருந்த ஒரே வாரிசும் இப்போ கருகி போயிடுச்சுன்னு சொல்லி நாங்கள் மனவேதனையில் துடிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த சூழ்நிலையில் அவங்க தம்பி சொன்னாங்க, இங்கே பாருங்க, உங்களுக்கு வாரிசு இல்லைன்னு சொல்லி நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நீங்கள் எங்கள் பிள்ளையை தத்து எடுத்துக்கோங்க, அவங்க கடைசி காலத்தில் உங்கள் கூடவே இருந்து பார்த்துக்குவாங்கன்னு சொல்லி அவங்க எல்லாம் தன்னுடைய பிள்ளைகளை போட்டி போட்டு தத்து கொடுக்க முன் வந்தாங்க. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் எங்கள்கிட்ட இருக்கிற கோடிக்கணக்கான சொத்து தான். அந்த சொத்துக்களை எப்படியாவது அவங்க அடையணும், அவங்க வாரிசு மூலயமா அடையணும்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணாங்க. இந்த உண்மை எனக்கும் என் கணவருக்கும் தெரிய வந்துச்சு. அவங்க தம்பி எடுத்த முடிவில் அவர் ஒன்றும் பதில் பேசலை. ஆனால் எனக்கு இதில் சுத்தமாக உடன்பாடு கிடையாது. ஏன்னா தாய் தகப்பனாக இருந்து எல்லாத்தையும் செஞ்சு வச்ச நமக்கே அவங்க துரோகம் பண்ணாங்க. நம்ம மேலே அவங்க அவதூறு சொன்னாங்க. நாம நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வயிறு எரிஞ்சு நமக்கு சாபம் விட்டாங்க. போட்டியும் பொறாமையா இருந்தாங்க. நம்ம என்னைக்கு அழிஞ்சு போவோமோ அன்னைக்கு தான் அவங்களுக்கு நல்ல நாள்னு சொல்லி நம்ம காது போடவே பேசினாங்க. அப்படிப்பட்டவங்க இப்போ நமக்காக அவங்க வாரிசுல தத்து கொடுப்பாங்களா, இதெல்லாம் நாடகங்க அப்படின்னு சொல்லி என் கணவர்கிட்ட சொல்ல ஆரம்பித்தேன். என் தம்பிகளை பற்றி எனக்கு நல்லா தெரியும் தான், நீ சொல்ற மாதிரி அவனுங்க எல்லாம் நடிக்கிறாங்க. இந்த சொத்துக்கள்லாம் அடையிறதுக்கு தன்னுடைய பிள்ளைகளை வாரிசா தத்து கொடுத்து அந்த வாரிசு மூலமா இந்த சொத்துக்கள்லாம் அடையிறதுக்கு அவங்க ஆசைப்படுறாங்கன்னு சொல்லி நல்லாவே தெரியுது. என்ன பண்றது, நமக்கு கடவுள் இப்படி ஒரு தண்டனை கொடுத்துருக்காரு, நம்ம தலையில அப்படிதான் விதி எழுதியிருந்தா என்ன பண்ண முடியும்? பேசாம என் தம்பி பிள்ளைகளை யாரோ ஒரு ஆளை தத்து எடுத்துக்குவோம், கடைசி காலத்துல நமக்கு கொல்லி போறதுக்கு ஒரு வாரிசு வேணாமா அப்படின்னு சொல்லி என் கணவர் அழுதுகிட்டு இருந்தாரு. இங்க பாருங்க, நம்ம சொத்து எல்லாம் அவங்க கைக்கு போன பிறகு உங்க தம்பி பிள்ளைகள் நமக்கு கொல்லி போடுவாங்கன்னு சொல்லி என்ன நிச்சயம் இருக்கு? கண்டிப்பா அதை கூட அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா இப்ப பாசம் காட்டாதவங்க கடைசி காலத்துல நாம வயசான காலத்துல கிடக்கும் பொழுது எப்படி பாசம் காட்டுவாங்க? நமக்கு அந்த வாழ்க்கையும் நரகமாக தான் போவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது வேற என்ன பண்ண முடியுமா? நம்ம ரத்தம் தான் இறந்து போச்சு, நம்ம பிள்ளை இறந்து போயிட்டான், இனிமே என்ன பண்ண முடியும்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த சூழ்நிலையில எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. ஏங்க, நம்ம மறுபடியும் ஒரு வாரிசை பெற்றுக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லி நான் சொல்லும் பொழுது என் கணவர், என்ன சொல்ற, இந்த வயசுக்கு அப்புறம் எப்படி வாரிசை பெற்றுக்க முடியும்? அப்படியே பெற்றுக்கிட்டாலும் இந்த ஊர் உலகம் என்ன சொல்லும்? இவ்வளோ வயசுக்கு அப்புறம் நீ கன்சீவ் ஆக முடியுமான்னு சொல்லி என் கணவர் ரொம்ப வேதனைப்பட்டாரு. அப்பதான் என்னுடைய தோழி ஒருத்தவங்க மூலயமா இந்த டாக்டரை வந்து பார்த்தேன். இவங்களும் ஆரம்பத்தில் இங்கே பாருங்க, உங்களுக்கு 40 வயசுக்கு மேலே தாண்டிடுச்சு, கிட்டத்தட்ட 45 வயசு நெருங்கிடுச்சு. இப்போது நீங்கள் கன்சீவ் ஆகணும்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நீங்கள் செயற்கை முறையில் கருத்தரிப்பீங்க, ஆனால் உங்களுக்கு உடல் ஒத்துழைக்குமான்னு சொல்லி செக் பண்ணி தான் அதை சொல்லணும்னு சொல்லி என்கிட்ட ஏகப்பட்ட டெஸ்ட் எடுத்தாங்க. நீங்கள் உடல் ஆரோக்கியமாக தான் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு குழந்தையை பெற்றுக்கிறதுக்கான உடல் ஆரோக்கியம் இருக்குது, ஆனால் அது செயற்கை முறையில் தான் செய்ய முடியும்னு சொல்லி அவங்க செயற்கை முறையில் எனக்கு கர்ப்பம் தரிக்க முயற்சி எடுத்தாங்க. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் நானும் என் கணவரும் இயற்கையான முறையிலேயே கர்ப்பம் தரிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை கடவுள் கொடுத்தாரு. நான் என் கணவர் மூலயமா இயற்கையான முறையிலேயே கர்ப்பம் தரித்தேன். டாக்டர் கொடுத்த மெடிசன்ஸ் எடுத்துட்டேன். அதனால என்னுடைய குழந்தை வயிற்றுல ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. டாக்டரும் என் உடல்நிலையை அடிக்கடி செக் பண்ணணும், நீங்கள் இயற்கையான முறையிலே கர்ப்பம் தரிச்சிட்டீங்க, கரு நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் உங்கள் உடல்நிலையை அடிக்கடி நான் மானிட்டர் பண்ணணும், நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் வந்து செக்கப்புக்கு வரணும்னு சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் நான் இப்போது கன்சீவ் ஆகிட்டு மறுபடியும் மறுபடியும் செக்கப் வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி அவங்க சொல்லும் பொழுது, ஏங்க இவ்வளோ வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு வாரிசு தேவையா? ஏன் உங்கள் தம்பி பிள்ளைகள் இல்லைனாலும் அனாதை ஆசிரமத்தில் எத்தனையோ பிள்ளைகள் இருக்காங்க, அவங்கள வாரிசு தத்து எடுத்துக்கிட்டு நீங்கள் வளர்க்கலாமேன்னு சொல்லி நான் ஒரு யோசனை சொன்னேன். நீ சொல்கிறது சரிதாம்மா, நானும் அந்த யோசனையை ஆரம்பத்தில் யோசித்தேன். ஏன்னா உங்கள் தம்பி பிள்ளைகள் வேண்டாம், அவங்க உங்கள் தம்பிகளுக்கு பிறந்தவங்க, அவங்களும் விஷமாக தான் இருப்பாங்க, நாம் ஏன் ஒரு அனாதை ஆசிரமத்தில் போயிட்டு ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லி நானும் யோசனை பண்ணினேன். ஆனால் என்னால் முடியுமா? என் கணவருக்கு இயற்கையான முறையில் இன்னொரு வாரிசு பெற்றுக் கொடுக்க முடியுமா? ஒருவேளை இதுக்கு உண்டான சந்தர்ப்பம் அமையலைன்னா கண்டிப்பாக நம்ம அனாதை ஆசிரமத்தில் போய் ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்கலாம் சொல்லி முடிவோடு தான் இருந்தோம். ஆனால் கடவுள் வந்து உங்களால் உங்களுக்கு ஒரு வாரிசு வரும்னு சொல்லி எங்கள் தலையில் எழுதி வச்சிருக்காங்க. அதனால் நாங்கள் முயற்சி பண்ணது இப்போ சக்ஸஸ் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு அழகான குழந்தை என் வயிற்றுல வளர்ந்துகிட்டு இருக்கு. என் கணவருக்கும் இதில் சந்தோஷம்தான். இருந்தாலும் ஊர் உலகமும் சரி, சொந்த பந்தங்களும் சரி, சொத்துக்காக இப்படி ஒரு வாரிசு பெக்கணுமா, ஏன் இவ்வளோ ஆசையான்னு சொல்லி எங்களை ஏளனம் பண்ண செய்கிறாங்க. நாங்கள் ஒன்றும் யார் வாழ்க்கையும் கெடுக்கல, யாருக்கும் துரோகம் பண்ணல. எங்களால் வாழ்க்கையில் எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்க முடியுமோ, எவ்வளவு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியுமோ அதை நாங்கள் தான் அனுபவிச்சாகணும். அதனால் எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்காக ஒரு வாரிசை ஏற்படுத்தணும். அது வயசு ஒரு தடை கிடையாது. எங்களுக்கு ஏற்கனவே பிள்ளைகள் இருந்து அதுக்கப்புறமா நாங்கள் இன்னொரு வாரிசு வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டா அது தப்பு. எங்களுக்குன்னு வாரிசே கிடையாது. எங்களுக்கு கடைசி ஒரு முயற்சியாக நாங்கள் ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இதை ட்ரை பண்ணணும். இப்போ அது சக்ஸஸ் ஆயிருக்கு. அதை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன். யார் என்ன எது சொன்னாலும் நானும் என் கணவரும் வேதனைப்படவோ அதை நினச்சி அசிங்கப்படவோ எங்களுக்கு எந்த ஒரு மனசும் வரல. இந்த ஹாஸ்பிட்டலில் என் கூட ட்ரீட்மெண்ட் எடுக்கிற நிறைய பெண்கள் எல்லாருமே சின்ன சின்ன வயசு பொண்ணுங்க தான். தலைப்பிரசவம், ரெண்டாவது பிரசவம்னு சொல்லி அப்படி தான் வராங்க. ஆனால் இந்த பெண்களுக்கு மத்தியில் நான் 45 வயதுக்கு மேலே ஒரு கர்ப்பிணியாக உட்காந்துருக்கிறத பார்த்தா உண்மையாலுமே யாருக்கு தான் வந்து ஏளனம் பண்ண தோணாது. என் காது படவே நிறைய கர்ப்பிணி பெண்கள், இந்த அம்மாவுக்கு இந்த வயசுல இந்த வேஷம் தேவையா, இவ்வளோ வயசுக்கு அப்புறம் எதுக்கு இது கன்சீவ் ஆகணும், அப்படி என்ன ஆசை வேண்டியிருக்கு, கணவன் மனைவி சந்தோஷமா இருந்தா அலட்சியமா இருக்கணுமா, அப்படி என்ன விவரம் தெரியாதுன்னு சொல்லி என் காது படவே என்னையும் என் கணவரையும் பேசுகிறத பார்த்து எங்களுக்கு மனசுக்குள்ளே சங்கடப்பட்டாலும் வெளியே அதை காமிச்சிக்க மாட்டோம். என்ன பண்ணுறது, அந்த பெண்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நம்ம கதை, நம்ம வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் நமக்கு தானே தெரியும்னு சொல்லி நாங்கள் அதை ஈஸியாக கடந்து போயிட்டோம். இப்பையும் உன்னை கூட நான் அலட்சியப்படுத்திட்டு மற்ற பெண்கள் போல தான் நீனுன்னு சொல்லி நான் கடந்து போயிடுவோமா? ஆனால் என்னால் அப்படி முடியல. ஏன்னா நீ வந்து இப்போது கர்ப்பமாக இருக்க, உனக்கு மனசில் இது போல் நெகட்டிவ் தாட்ஸ் வரக்கூடாது. நமக்கு பயம் வருது, இது போல் நம்ம குழந்தைக்கு இது ஆயிடுமோ, நமக்கு இது ஆயிடுமோன்னு சொல்லி உனக்கு பயம் வந்துகிட்டு இருக்கு இல்லையா? அதனால உன்னை கடந்து போக எனக்கு மனசு வரலமா. ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களுக்கும் வாழ்க்கையில நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நமக்கு எதுவும் ஆகாது, நம்ம தைரியமா இருக்கலாம்னு சொல்லி அந்த நம்பிக்கை வேணும். ஆனா உனக்குள்ள அந்த நம்பிக்கை இல்லை. அதனால தான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இங்க பாருமா, பிரசவங்கிறது ஒவ்வொரு பெண்ணுக்கும், எனக்கும் சரி உனக்கும் சரி, இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பெண்ணுக்கும் இன்னொரு ஜென்மம் எடுக்கிற மாதிரி தான். அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இத்தனை வயசுக்கு அப்புறமும் நான் வந்து இது போல் ஒரு கர்ப்பிணி வேஷத்தில் வந்து இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண காத்திருக்குன்னா எனக்குள்ள எவ்வளோ நம்பிக்கை இருக்கும், எவ்வளோ தைரியம் இருக்கும். அந்த தைரியத்தை நீனும் வளர்த்துக்கணுமா. நீ எல்லாம் ரொம்ப சின்ன பொண்ணு, சரியான பருவத்தில் இருக்க. அதனால உனக்கு உடலாலையும் சரி மனசாலையும் சரி ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறதுக்கான தைரியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். யாரோ ஒரு பொண்ணு வாழ்க்கையில் இப்படி நடந்துச்சு, அந்த பெண்ணுக்கு பிரசவ டைமில் பயங்கரமாக அவஸ்தைப்பட்டாங்கன்னு சொல்லி நீ ஃபீல் பண்ணுற. அதை நினச்சி நினச்சி உன்னை நின்று தாழ்த்திக்கிற. கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு உடல் ரீதியாக எதுவும் பிரச்சனை இருந்திருக்கும். டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த அட்வைஸை அவங்க அலட்சியப்படுத்தியிருப்பாங்க. அதனால தான் அந்த பெண் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. உனக்கு என்ன சொன்னாங்க? உன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, உன் குழந்தை ஆரோக்கியமாக இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா? நீ உன்னை நம்ப, உன் உடம்பு நம்ப, நீ ஏன் மற்ற பெண்ணை நினச்சி ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி எனக்கு ரொம்ப அட்வைஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு மனசுக்குள்ள ஒரு புது தெம்பு கிடைச்சிது. இவ்வளோ வயசுக்கு அப்புறமும் இந்த பெண்மணி ஒரு குழந்தையை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தைரியமாக இருக்காங்க. அப்படி அவங்களே தைரியமாக இருக்கும் பொழுது சின்ன வயசு பொண்ணு எனக்கு உடம்புல எந்த பாதிப்பும் கிடையாது, அப்போது நான் ஏன் பயப்படணும்னு சொல்லி எனக்கு அந்த இடத்துல ஒரு நம்பிக்கை தீ எனக்குள்ள பரவிச்சு. இத்தனை நாளாக என் கணவராக இருக்கட்டும், என் மாமனாராக இருக்கட்டும், என் மாமியாராக இருக்கட்டும், என்னை பெற்றவங்களாக இருக்கட்டும், அத்தனை பேரும் எனக்கு ஆறுதல் சொன்னாங்க. அந்த ஆறுதலை விட இந்த பெண்மணி அதுவும் இவ்வளோ வயசுக்கு அப்புறம் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்துக்கிட்டு எனக்கு செஞ்ச அட்வைஸ் மட்டும்தான் என் காதில் ஒலிச்சுது. அந்த பெண்மணியை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் எனக்குள்ள நம்பிக்கை பிறந்துச்சு. என்னுடைய பிரசவத்தை ரொம்ப தைரியமாக ரொம்பவே சந்தோஷமாக எதிர்கொள்ள காத்திருந்தேன். அடுத்த வாரத்திலேயே அந்த பெண்மணிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் அவங்க கணவர் எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்ததை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். வாழ்க்கையில் நம்பிக்கை வச்சா கண்டிப்பாக வெற்றி பெறலாம், வயது ஒரு தடை இல்லைன்னு சொல்லி அன்னைக்கு நான் கண்கூட பார்த்தேன். அதுக்கப்புறமா எனக்கும் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தையை எப்படி வளர்க்கணும், எப்படி பார்த்துக்கணும், நம்ம உடம்பை எப்படி பார்த்துக்கணும்னு சொல்லி அடிக்கடி அந்த அம்மாவுக்கு ஃபோன் போட்டு நான் அட்வைஸ் வாங்கிக்கிட்டே இருப்பேன். அவங்களும் எனக்கு சளைக்காம அட்வைஸ் சொல்லிகிட்டே இருப்பாங்க. உண்மையாலுமே இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் பிரசவ காலகட்டம் என்பது இன்னொரு ஜென்மம் எடுக்கிற மாதிரி தான். அந்த டைமில் வந்து அவங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸு, எதிர்மறையான எண்ணங்கள், மனசில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த பிரசவ காலம் ரொம்ப கொடுமையாக மாறிடும். அதே டைமில் அவங்க ரொம்ப சந்தோஷமாகவும் வர எதிர்கொள்ள இருக்கிற அந்த பிரசவத்தை ரொம்ப ஹாப்பியாகவும் நேர்மறை எண்ணத்தோடு எதிர்கொண்டோம்னா கண்டிப்பாக சக்ஸஸாக தான் ஆகணும்னு சொல்லி நான் அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி இந்த செய்தியை ஒரு சகோதரி நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோவுக்கு மறக்காம லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த சுவாரஸ்யமான சம்பவத்தில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். சுவாரஸ்யமான உண்மை சம்பவங்களையும் நெகிழ்ச்சியான சம்பவங்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Samuga Thirai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவு தாருங்கள்.